எலெக்ஷன் 5 ஃபேஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னும் ரெண்டே ரெண்டு ஃபேஸ் பாக்கி இருக்கு. சனிக்கிழமை, அதுக்கு அடுத்தது வந்து 1ஆம் தேதி, அதான் லாஸ்ட்டு. அன்னைக்கு சாயங்காலம் வந்து எக்ஸிட் போல் வரும். அதில் ஓரளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ நம்ம குறிப்பாக எதை பற்றி பேச போறோம்னா, இந்த அரசியல் 5 ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அரசியல் ஜுரம் அப்படிங்கிறோம்ல, அது வந்து ஒரு மாதிரி பீக்குக்கு போயிருக்கு. ஒரு 104 105 டிகிரி ஃபீவர் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. விரக்தியின் உச்சத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது எதிர்கட்சிகள். எதனால அப்படின்னும் போது 2-3 இன்சிடென்ட்டை குறிப்பா நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கண்டினியூஸா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது எதுவுமே ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய டெலிவிஷன் சேனல், அகில இந்திய டெலிவிஷன் சேனல்களையோ பத்திரிகைகளோ யாருமே இதை பத்திலாம் ஒன்றும் பேசுறதும் கிடையாது, செய்யறதும் கிடையாது. பரபரப்பான செய்தி ஏதாவது இருந்தால் மட்டும், அதுவும் குறிப்பா பிஜேபிக்கு எதிர்த்து இருந்தால் போடுறாங்க. மற்றபடி காங்கிரஸுக்கு ஆதரவாக தான் எல்லாருமே இன்னி வரைக்கும் இருக்காங்க. 10 வருஷம் ஆயிடுச்சு பிஜேபி வந்து, இருந்தாலும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களை மட்டும் குறிப்பா உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல விரும்புறேன். ராகுல் காந்தி ஒரு பிரஸ் மீட் வச்சார். அந்த பிரஸ் மீட்ல வந்து வெளிநாட்டுல, அதாவது இங்கிலாந்துல இருந்து வரக்கூடிய ஒரு பிரபலமான பொருளாதார வணிக நாளிதழ் பத்தில வந்த ஒரு செய்தியை போட்டோ மாதிரி எடுத்து, ஸ்கிரீன்ஷாட் மாதிரி எடுத்து எல்லாருக்கும் முன்னாடி அப்படி பிரிச்சு காமிச்சார். இதை பாருங்க, இந்த மாதிரி செய்தி வந்திருக்கு. அந்த செய்தி என்ன அப்படின்னா, 6000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு. எதை பத்தி ஊழல் நடந்திருக்குன்னா, நிலக்கரி வாங்குற விஷயத்துல ஊழல் நடந்திருக்கு. எந்த கம்பெனி இன்வால்வ்டு அப்படின்னா adani குரூப்பை சொல்லிட்டாரு. adani குழுமத்துல இருக்கிற ஒரு கம்பெனி மூலமா 6000 கோடி ரூபாய்க்கு நிலக்கரி வாங்குறதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. இதனால ஏற்கனவே மோடி வந்து அடிக்கடி சொல்றாரு, ஊழல் இது நிறைய இருக்கு, அதை ஒழிச்சு கட்டுறோம்.
एक दूसरे को
அதை தவிர ஒரு பிரச்சாரத்துல வந்து காங்கிரஸ் வந்து இப்பெல்லாம் ஏன் அதானியை பத்தியோ அம்பானியை பத்தியோ பேசுறது இல்லைன்னா, ஒருவேளை டெம்போ டெம்போவா அவங்களுக்கு பணம் வந்து சேர்ந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு.
आप ये इंडी जमात वालों की मानसिकता देखिए।
அவர் எதை வச்சு சொன்னார்னா, அதிர் ரஞ்சன் சௌத்ரி வந்து காங்கிரஸ் லீடர் வந்து சொன்னதை தான் சொன்னார், அதை பேஸ் பண்ணி தான் சொன்னார். எங்களுக்கு பணம் கொடுத்தா நாங்க ஏன் அவங்கள வந்து விமர்சிக்க போறோம்ன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி தான் சொன்னார். இப்ப வந்து ராகுல் காந்தி மோடிஜியை கேட்கிறாரு, இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்கு, நீ ஏன் வாயை மூடிட்டு சும்மா இருக்க, இதை பத்தி ஒண்ணுமே செய்ய நடவடிக்கை எடுக்கல, அப்ப உங்களுக்கு பணம் கொடு வந்து சேர்ந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டுட்டாரு. உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வந்து நான் சொன்ன மாதிரி ஃபைனான்சியல் டைம்ஸ் அதுல வந்திருக்கிற செய்தி இது. அடுத்த நாளே உடனே அன்னைக்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய பல டிவி சேனல்கள், பல பத்திரிகைகள்லாம் ஃப்ரண்ட் பேஜ்லேயே போட்டாங்க, 6000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு. தமிழ்நாட்டில் கூட எல்லா பத்திரிகையிலையும் வந்தது, எல்லாம் வந்தது. பரபரப்பா பேச ஆரம்பிச்சாங்க. மக்கள் மனசுல ஒரு பீதியை உண்டாக்கி, ஒரு பாஜக மேல இருக்கிற ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் உடச்சி எறிகிற மாதிரி பரப்புரை வெகு தீவிரமா செய்யப்பட்டது. இது எதனா எப்ப செஞ்சிருக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ராகுல் காந்தி ஒரு தடவை லண்டன் போயிட்டு வந்தார். அங்கதான் அந்த சாம்பிட்டோட எல்லாரும் சந்திச்சா நாங்கள் ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க. அப்படி சந்திச்சுட்டு வந்த உடனே இப்ப இந்த இது வந்து அப்பயே யோசிச்சோம், எந்த மாதிரி டூல் கிட் வரும் என்ன. அவங்க எல்லா டூல் கிட்டையும் அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, எதுவுமே சக்சஸா ஆகலை. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வெறுப்புல வந்து இந்த மாதிரி ஏதாவது ஃபால்ஸ் நியூஸ் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. சரி, இதை உடனே இந்த இது இவங்க யாருமே சொல்லலை, அவங்க அதை சொன்னாங்க இல்லையா, அதாவது காங்கிரஸ் அது மாதிரி ராகுல் காந்தி சொன்னதை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, உடனே மக்கள்லாம் வந்து உடனே சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எப்ப நடந்தது என்ன எதுன்னு எல்லாம். ஏன்னா இன்னைக்கு தான் வந்து கூகுள் குரு இருக்காரு, எல்லாத்தையும் உடனே கொட்டி எடுத்துருவாரு அவரு. அதுல பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாம் தெரிய வந்திருக்குன்னா, இது வந்து ஃபைனான்சியல் டைம்ஸ்ல வந்த இந்த செய்தி பிப்ரவரி 2014 பப்ளிஷ் பண்ண செய்தி அப்படின்னு சோசியல் மீடியால வந்துருச்சு. ஐயா, சோசியல் மீடியால வந்துருச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்கிற பத்திரிகைகளுக்கெல்லாம் சோசியல், இப்ப என்ன மாதிரி சாதாரண ஆளுக்கு வந்து எப்படி நியூஸ் கிடைக்கும்? அதை விட வந்து ஒரு அக்ரெடிட்டட் நியூஸ் ஏஜென்சி இருந்ததுன்னா அவங்களுக்கு தான் முதல்ல அந்த செய்தி கிடைக்கும். அவங்க அதை பார்த்து திருத்தி போட வேண்டாமா அப்படின்னா அதெல்லாம் அவங்க கண்டுக்கவே இல்லை. சோசியல் மீடியால மட்டும்தான் கண்டுக்கிட்டாங்க. உடனே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, இது தவறுன்னு சொன்னாங்க, என்னென்னவோ எல்லாம் இது பண்ணாங்க. சரி, பிப்ரவரி 2014 நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த டீல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா ஃபைனான்சியல் டைம் அதுக்கப்புறமா தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப வந்து இது யாரோட ஆட்சி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, UPA 2 மன்மோகன் சிங் பிரதம மந்திரியா இருந்தபோது நடந்த விஷயம் இது. அதே மாதிரி தமிழ்நாட்டுல யார் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீங்க AIADMK இருந்தது. அந்த பீரியட்ல நடந்திருக்கு. சரி, யார் மூலமா நடந்திருக்கு அப்படின்னா, இது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் வாங்கியிருக்காங்க இந்த நிலக்கரியை. அவங்க தான் வந்து அதானி குழுமத்துல இருந்து வாங்கியிருக்காங்க. அதனால இது தமிழ்நாடு சார்ந்தது, சென்டருக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாகுது. இதை பத்திலாம் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் போடவே இல்லை. சோசியல் மீடியால சமூக ஆர்வலர்கள் உண்மை எதுன்னு தெரியணுங்கிறதுக்காக அவங்க தான் இது வெளிக்கொண்டு வந்த விஷயம். இதுக்கு நடுவுல வந்து அடுத்த நாள், அதாவது 23/5/24 வியாழக்கிழமை அன்னைக்கு ரெண்டு விஷயத்த மார்க்கெட்ல எதிர்பார்த்தாங்க. அங்க வந்து குறிப்பா என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர் பிரைஸ்லாம் பயங்கரமா வீழ்ச்சி அடையும், குறிப்பா அதானியோட ஷேர்லாம் அடி வாங்கும் இந்த நியூஸ்னால அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இதை தவிர அமெரிக்கால வந்து என்ன பண்ணிருந்தாங்கன்னா, ஃபெடரல் ரிசர்வ் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம RBI மாதிரி அங்க இருக்கிறது, அவங்க வந்து ஒரு மீட்டிங் வச்சிருந்தாங்க முதல் நாளைக்கு. அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்பாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னாக்க வந்து இன்ஃபிளேஷன் நாங்க எதிர்பார்த்த லெவல்ல வரல, அதனால வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவுதான் அப்படின்னு சொன்ன உடனே அங்க US மார்க்கெட்டே கீழே விழுந்துருச்சு. அதை ரெண்டு காரணத்தையும் வச்சு இங்க இந்தியால மார்க்கெட்டு பயங்கரமா அடி வாங்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. வியாழக்கிழமை, அதாவது 23 மே அன்னைக்கு மார்க்கெட்டு அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டு ஸ்லைட்டா கொஞ்சம் நெகட்டிவ் ஓப்பன் ஆகி உடனே சரு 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 சருன்னு அதுக்கப்புறம் கீழே வரவே இல்லை. நீங்க நம்ப மாட்டீங்க, நிஃப்டி இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட 320 பாயிண்ட் மேல க்ளோஸ் ஆச்சு. இது 320 பாயிண்ட்டுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. 40-50 பாயிண்ட்னா ஓகே, சர்வசாதாரணம். இது வந்து மிகப்பெரிய அது அதிகமா வளர்ந்துருக்கு, மேல போயிருக்கு, ரெக்கார்டு லெவல் ஆயிருக்குது. ஓகே, கிட்டத்தட்ட வந்து 23,000 இண்டெக்ஸ், நிஃப்டி இண்டெக்ஸ் தொட்டுடும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு ஆல் டைம் ரெக்கார்டை டச் பண்ணிருக்கு. அதை நம்ம கவனிக்கிறோம். நமக்கு என்ன மனசுல தோணுது, நம்ம கொஞ்சம் உத்து கவனிச்சு அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னாக்க, ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிற புரோக்கர்ஸ்லாம் வந்து ஏற்கனவே 10 ஆண்டுகளா இருந்த பாலிசி கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நல்லா குறிப்பா எடுத்துக்கிறாங்க. அதே பாலிசி தான் கண்டினியூ ஆக போகுது. அதே பாலிசி கண்டினியூ ஆகணும்னா அதே பிஜேபி தான் ஆட்சிக்கு வரணும். அந்த 10 ஆண்டுகளில் இருந்த பாலிசி, எந்த எக்கனாமிக் பாலிசியா இருக்கட்டும், ஃபைனான்சியல் பாலிசியா இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியல் பாலிசியா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அது கண்டினியூ ஆகுங்கிறது ஹோப், நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. அதனால மார்க்கெட் மேல போறதுக்கு காரணம். அந்த ஹோப் இல்ல, பாலிசி எல்லாம் சேஞ்ச் ஆகணும் போது மார்க்கெட் போகாது, கீழே தான் வரும். இதுதான் உண்மை. அடுத்ததா அவங்க எதை எடுத்து பாக்குறாங்க அப்படின்னும் போது, இந்த அதானியை பத்தி வந்த நியூஸை வந்து தவறான செய்தி, இது தவறானதுங்கிறத விட இது எலெக்ஷன் டயத்துல, அதுவும் கடைசியில ரெண்டே ரெண்டு ஃபேஸ் தான் இருக்கு, அந்த எலெக்ஷன் டயத்துல வந்து இது வேணுமென்றே பரப்பப்பட்ட செய்தி, மக்களை குழப்பறதுக்காக அப்படின்னு மார்க்கெட் எடுத்துருச்சு. இது எதுல இருந்து தெரியுதுன்னா, எந்த அதானியை பத்தி குற்றச்சாட்டு வைச்சாங்களோ நிலக்கரி ஊழல்ல 6000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு, அந்த அதானி ஷேர் அந்த குரூப்ல இருக்கிற மொத்தம் அதானின்னு ஆரம்பிக்கிற பேர்ல வந்து 7 கம்பெனி இருக்கு. அதை தவிர ஒரு 3 கம்பெனி இருக்கு, NDTV, Gujarat Ambuja cement, இந்த மாதிரி ஒரு மொத்தம் ஒரு 10 கம்பெனி இருக்கு, 10-11 கம்பெனி இருக்காங்க. அதுல எல்லா ஷேருமே இன்னைக்கு அதானின்னு ஆரம்பிக்கிற எல்லா ஷேருமே இன்னைக்கு பயங்கரமா மேல போயிருக்கு. குறிப்பா அதானி குழுமத்தினுடைய பிளாக்ஷிப் கம்பெனின்னு சொல்லக்கூடிய அதானி என்டர்பிரைசஸ் 240 ரூபாய் இன்னைக்கு மேல போயிருக்கு. இதை நீங்க வந்து குறிப்பா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னாக்க, ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பேப்பர்ல வந்த நியூஸோ இல்ல வேற விதமான வதந்திகளை பரப்புறதோ எதுவுமே பொய், ஒண்ணுமே சரி கிடையாது. எல்லாம் வந்து தமிழ்ல சொல்லணும்னா டுபாக்கூர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு மார்க்கெட் அதுவும் போக்குல இருக்கு. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி கண்டினியூவேஷன் ஆஃப் பாலிசி, அதுக்காகத்தான் இது. இது ஒரு பக்கம் மார்க்கெட்டை பத்தி. இதே சமயத்துல ஒரு பிரபல இந்திய வணிக செய்தி நிறுவனம், அது வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதுல வந்து இந்த நம்ம நிறைய தரம் பார்த்துருக்கோம், ரெண்டு வீடியோல நான் சொல்லிட்டேன் அந்த பலோடி சட்டாபசாரோடைய ஆக்டிவிட்டிஸை பத்தி. அதை பத்தி ஒரு பெரிய ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. அதுல வந்து ஹெட்லைனை என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த கட்சிக்கு மிகவும் மீண்டும் குறைவான சீட்டுகளே வரும் என்று பலோடி சட்டா பசார் கூறுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து 52 சீட்டு இருக்கிறதுல இருந்து 40 இல்ல 42 சீட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு நீங்கள டெஃபினட்டா உணர முடியும், அது நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அடுத்ததா இன்னொரு செய்தி என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாஜக ஜெயிக்கிறதுக்கு 300க்கு மேல வர சீட்டுக்கு வந்து நான் போன வீடியோல சொன்னேன் 50 பைசா 60 பைசா தான் இருக்கு, குறைஞ்சிருது, 1.75 ரூபா 2 ரூபா இருந்து குறைஞ்சிருது. சட்டா பசார்ல இருக்கிற பெட்டிங் ரேட்டு குறைஞ்சினா அந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம்னு தான் அர்த்தம். இப்ப இந்த மேகசின்ல வந்திருக்கிற செய்தி என்ன சொல்லுதுன்னா, 30ல இருந்து 35 பைசா, 50 60 பைசால இருந்து திருப்பியும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப வெற்றி வாய்ப்பு இன்னும் அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இன்னொரு சட்டா பசார் நியூஸ், ஸ்டாக் மார்க்கெட் நியூஸ் ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது எலெக்ஷனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும்னு நம்மளால ஒரு வெகு சுலபமா யூகிக்க முடியும், ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும்னு நமக்கு தெரியுது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குல்ல. இன்னொரு விஷயத்தை பாருங்க, நான் முன்னாடியே பல தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாரும் ராகுல் காந்தியை பப்பு பப்புன்னு சொல்றாங்க. அவர் பப்பு கிடையாது, மிக ஒரு குயுக்தியான ஒரு ஷார்ப் பட் ஆனா குயுக்தியான புத்தி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுதான் இப்போ நடந்துகிட்டு வருது. அவர் எந்தெந்த மாதிரி டூல் கிட்டலாம், நிறைய டூல் கிட் எடுத்தாங்க. உதாரணத்துக்கு டூல் கிட்டு சொல்லணும்னாக்கா உங்களுக்கு வந்து விவசாய 2 தடவை விவசாயிகள் போராட்டம், சிஏஏ போராட்டம் எல்லாம் நடந்தது. இப்போ எதை நோக்கி அவங்க காய் நகர்த்துறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த டூல் கிட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு ராகுல் காந்தி ஒரு தரம் சொல்லியிருக்காரு, நான் கெரசின் அள்ளி தெளிச்சிருக்கேன் இந்த நாடு ஃபுல்லும், என்னைக்கு வேணா ஒரு சின்ன தீக்குச்சி தான் வேணும், அது அப்படியே பத்திட்டு எரியும், நாடே பத்திக்கிட்டு எரியும் அப்படின்னு. அப்போ கூட அதை பத்தி கூட ஒரு நான் போன வீடியோல சொல்லியிருக்கேன், அவர் பப்பு இல்லை அப்படிங்கிற வீடியோல சொல்லியிருக்கேன். அவர் வந்து ரொம்ப மோசமான ஒரு குயுக்தியான இது, நான் ஜெயிக்கணும் இல்லைன்னா நாடு அழியணுங்கிற மாதிரி பேசுறத பார்த்து எல்லாருமே நிறைய அந்த மாதிரி கமெண்ட்டே நிறைய வந்து அரசியல் வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம எங்க பார்க்குறோம் அப்படின்னா,
rahul Gandhi வந்து 2 சீஃப் மினிஸ்டரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 2 சீஃப் மினிஸ்டருமே மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அதுல ஒருத்தர் வந்து ஆதிவாசி சீஃப் மினிஸ்டரு. அவர் வந்து இன்னொரு சீஃப் மினிஸ்டருக்கு அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா இன்னி வரைக்கும் அவர் வெளியில வரல. பின்னாடி அரெஸ்ட் பண்ண சீஃப் மினிஸ்டர் உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவர், அவரை வந்து வெளியில விட்டுட்டாங்க. ஆக இதை பத்தி எந்த மீடியாவும் பேச மாட்டேங்குது அப்படின்னு மற்ற ஒரு, அதாவது இப்ப வந்து கோர்ட், சுப்ரீம் கோர்ட்டையே வந்து ஜாதி பிரிவினைவாதத்துல இழுத்து விட்டுருக்காரு ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி வந்து ஒரு பப்ளிக், அதாவது ஒரு கூட்டம், அதில் வந்து குறிப்பாக இராணுவ வீரர்கள்லாம் அந்த மாதிரி இல்லை அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களெல்லாம் வச்சு ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. அங்கே சொல்லும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜவான்கள் இருக்காங்கல்ல, அதாவது சோல்ஜர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃப்ரண்ட்ல நின்று சண்டை போடணும் அவங்க, நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி சோல்ஜர்ஸ் எல்லாருமே கடை ஜாதியிலேருந்து வந்தவங்க, அதாவது ஷெட்யூல் காஸ்ட்டு, ஷெட்யூல் ட்ரைபு அந்த மாதிரி ஜாதியிலேருந்து வந்தவங்க தான் வெறும் வீரர்களாக சோல்ஜராக வச்சுருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஆர்டர் போடுறவங்க எல்லாருமே மேல் ஜாதியினர், நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படின்னு ஒரு இதை சொல்லி, அது மாதிரி அதில் இன்னும் நிறைய சொல்லியிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷம் அவங்களோட பேசியிருக்காரு, கலந்துரையாடி இருக்காரு, அதே சொல்லியிருக்காரு.
ये देश को मजबूत करने वाली योजना नहीं है और इससे सेना का।
அந்த மாதிரி சொல்லும்போது இது வந்து வெளியில வந்தது ஓப்பனாக எல்லா டிவியில் இதெல்லாம் இது பண்ணாங்க. ஜெய்சங்கர்ஜி நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் வந்து உடனே அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணியிருக்காரு. பல பொதுநல ஆர்வலர்கள்லாம் கூட எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து இந்த மாதிரி பேசுறது ரொம்ப தப்பு அப்படின்னு. ஜெய்சங்கர்ஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்மிங்கிறது வந்து ஒரு நாட்டுக்கான முக்கியமான பாதுகாப்பு அமைப்பு.
विषय बनाना चाहते हैं, बीच में उनका मोराल जो है उसको कम करना चाहते हैं।
அப்பதான் மற்ற மக்கள் நிம்மதியா இருக்க முடியும். அது வந்து என்னைக்குமே ஒற்றுமையா இருக்கு. அங்க பலதரப்பட்ட ஜாதியினர் இருக்காங்க, பலதரப்பட்ட ரிலிஜன்ல இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்க எல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒற்றுமையா இருப்பாங்க. ரெண்டாவது வந்து அவங்க ஆல்வேஸ் வந்து அவங்க என்னன்னா ரெஸ்பெக்ட் டு the command அப்படின்னுவாங்க. மேல இருக்கிற அதிகாரி வந்து சுடுனா சுடணும், நிறுத்தினா நிறுத்தணும், ஏன் சுடணும்னு திரும்பி பார்த்து கேட்கவே கூடாது, சுடுனா டக்குன்னு. அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான கட்டுப்பாடான ஒபே the order அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கு. அதை போய் இவர் வந்து ஜாதி பிரிவினை மத பிரிவினை எல்லாம் உண்டு பண்ற மாதிரி பேசுறது வந்து மிகப்பெரிய அவலம், மிகப்பெரிய ஆபத்து நாட்டுக்கு. பாதுகாப்பு துறையில வந்து இது ரொம்ப ஆபத்து. அந்த ஆங்கிள் பார்க்கும்போது இவர் இந்த மாதிரி செய்யக்கூடாது. இவர் தானா செய்யறாரா இல்ல யாராவது தூண்டி விட்டு செய்யறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு திட்டம் அவங்க வச்சிருக்கிறது, டிவைட் அண்ட் ரூல். ஏன்னா நான் ஆட்சிக்கு வரல, சரி பிளவுபடுத்து, நாட்டே பிளவுபடுத்துங்கிற மாதிரி பேசியிருக்காருன்னு ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. இதை மக்கள் உணரணும் அப்படின்றத அந்த வீடியோவும் சோசியல் மீடியால தான் நல்லா வைரலாக ஆயிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்தமா பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நான் சொன்னது, குயுக்தியா தான் rahul gandhi திங்க் பண்ணுவார். அவர் பப்பு கிடையாது கிடையாது கிடையாது. இன்னொரு நிகழ்வு வந்திருக்கு அப்படின்னாக்கா, சசி தரூரை பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரும் வந்து கம்யூனிஸ்டுகிட்டலாம் வந்து நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு என்ன ஜெயிக்க வச்சுக்கிறத வச்சுட்டு நீங்க எனக்கு எகென்ஸ்டா ஆளா நிறுத்திருக்கீங்க திருவனந்தபுரத்துல அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா என்ன தெரிய வருதுன்னா அது பிஜேபியோட கேண்டிடேட் ராஜீவ் சந்திரசேகர் ஜெயிச்சிருவாருங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவரு வந்து ஒரு வெளிநாட்டு செய்தி நிறுவனத்துக்கு கொடுத்த பேட்டியில ஓப்பனா சொல்லியிருக்காருங்க. கேட்கும் போதே நமக்கு பகீர்னது, காங்கிரஸ் எந்த லெவலில் வேணா என்ன வேணா செய்வாங்கங்கிற மாதிரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்றேன் பாருங்க. 1987 காங்கிரஸ் கட்சி பல தகுடு தத்தங்கள், அதாவது போல் ரிக்கிங் செஞ்சிருக்காங்க. எங்க? ஜம்மு காஷ்மீர்ல போல் ரிக்கிங் பண்ணி தான் ஜம்மு காஷ்மீர்ல காங்கிரஸ் 1987 ஆட்சியை பிடிச்சது. இது வந்து ஒரு மிகவும் மோசமான நிகழ்வு, நடந்திருக்க கூடாது அப்படின்னு சசி தரூர் காங்கிரஸ்ல இருக்கிறவர் சொல்றாரு. 2 டேர்ம் எம்பியா இருந்திருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு மாதிரி. இது ஒரு பக்கம். அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க கர்நாடகால ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. எந்த கவர்மெண்ட்டுமே வந்து எல்லா வேலையும் தான் எடுத்து செய்ய முடியாதுங்கிறதுக்காக சில வேலைகள் பல வேலைகளை வந்து அவுட் சோர்சிங் வெளியில கொடுத்து அவங்க கிட்ட இந்த கான்ட்ராக்ட் மாதிரி வாங்கி செய்யறதுக்கு உண்டு. இப்போ கட்டுமானங்கள் கூட பிரிட்ஜு கட்டுறது, ரோடு போடுறது எல்லாமே கான்ட்ராக்ட். இப்போ அவங்க அந்த மாதிரி அவுட் சோர்சிங் பண்ற எல்லா கம்பெனிக்கும் ஒரு முக்கியமாக ஆர்டர் போட்டிருக்காங்க. என்னன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த 3 இதுக்கும் கம்பல்சரியா நீங்க ரிசர்வேஷன் செய்யணும் உங்க கம்பெனியில. அப்படி கம்பெனியில ரிசர்வேஷன் செய்யலைன்னா நாங்கள் கான்ட்ராக்ட்லாம் கேன்சல் பண்ணிடுவோம், இது கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இதை பார்த்த உடனே பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் இது என்னடா பெரிய பிரச்சனையா இருக்கு, இவங்க கவர்மெண்ட்டோட நிறுத்திப்பாங்க பார்த்தா நம்ம கிட்ட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சரி இதோட ஆட்டம் க்ளோஸ், நம்ம கண்டுக்க வேண்டியதான், வேற ஸ்டேட்டை பார்க்க போக வேண்டியதாங்கிற மாதிரி பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் அப்புறம் எக்கானமியை பத்தி பேசுறவங்க எல்லாம் அனலிஸ்ட் அவங்க ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது கர்நாடகாவில் நடந்திருக்கிறது. இங்க பாருங்க, திருப்பியும் ஜாதி அடிப்படையில் வேலை வாய்ப்பு, அது வந்து அரசாங்கத்தில் இருக்கிறது பத்தி வேற விஷயம். ஆனால் பிரைவேட் கம்பெனி வந்தால் எந்த முதலாளியும் வந்து அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே சிஎஸ்ஆர்னு கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பணம் கொடுக்குறாங்க, நலத்திட்டங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து டைரெக்டாக ஆர்டர் அது பட்ஜெட்டில் இருக்குது. அது அவங்களும் சரின்னு செய்கிறாங்க. நிறையா ப்ராஃபிட்லேருந்து கொஞ்சம் பணம் வந்து கொடுக்குறாங்க, பொதுமக்களுடைய நலத்திட்டங்களுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி ரிசர்வேஷன் பண்ணால் எந்த கார்பரேட்டும் கிளம்பிடுவாங்க வந்து. ஸோ இப்போ இது ஒரு பிரிவினை வாதம். அந்த இடத்துல தான் டிவைட் அண்ட் ரூல் தான் காங்கிரஸுடைய பாலிசி அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வருது. கர்நாடகாவில் இது நடந்திருக்கு. இன்னொரு முக்கியமான செய்தி, அவங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன், அதாவது இந்த விரக்திங்கிறது ஏன் வந்திருக்கு அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலில் வந்து ஹைகோர்ட் வந்து மம்தா பானர்ஜியோட ஆட்சியில பொய்யான OBC other backward class caste certificate கொடுத்தது செல்லாதுன்னு அறிவிச்சு யார் யாரெல்லாம் அது அத்தனை சர்டிஃபிகேட்டும் செல்லாதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அந்த மம்தா பானர்ஜி உடனே அவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு ஓபிசி கேட்டகரியில் ரிசர்வேஷன்ல வேலைலாம் வேற கொடுக்குறாங்க, எல்லாரும் எடுன்னு இருக்காங்க. அதே மாதிரி இந்த டீச்சர் இதுலையும் எல்லாரையும் வெளியில தள்ளுன்ட்டாங்க. அந்த ஒரு ஊழல் நடந்திருக்கு. மம்தா பானர்ஜி வந்து இது கோர்ட் ஆர்டர்ல, அது பிஜேபி ஆர்டர்னு அவங்க விரக்தியில சொல்லியிருக்காங்க. இதை தவிர இப்போ ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், பிஜேபியோட அஃபிஷியல் லெட்டர் பேட் இதில் வந்து லெட்டர் ஒன்று, அதில் வந்து பிரசாந்த் கிஷோர் அவரை வந்து பிஜேபியினுடைய தலைமை ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னு. அது போலி. ஏன்னா அதில் ஆல் இந்தியா சீஃப் ஸ்போக்ஸ் பர்சன்ங்கிற மாதிரி போஸ்டே கிடையாது பிஜேபியில், அது மாதிரி கிடையாது. இது யாரோ கம்ப்யூட்டரில் உட்காந்து டிசைன் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அது ஒரு பக்கம்.
பிரசாந்த் கிஷோர் வந்து சமீப காலமா பல நேர்காணல் டிவியிலெல்லாம் வந்து பிஜேபி தான் கண்டிப்பா ஜெயிக்கும், பயங்கரமா ஜெயிக்கும், அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு பயங்கர கடுப்பு. என்னடா இது, நம்ம தான் ஜெயிப்போம்னு நினைச்சிக்கிட்டு இருந்தோம், இந்த ஆள் சும்மாவான்னு போட்டு உடைக்கிறாரு, நம்ம மானத்தை வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி உடனே தன்னுடைய ஆளான கரண் தப்பார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சு ஒரு பேட்டி எடுக்க சொன்னாங்க. அந்த கரண் தப்பார் வந்து ஒரு அடிவரடி அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. அவர் காங்கிரஸ் ஆதரவாளர், ரொம்ப தீவிர ஆதரவாளர்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணாருன்னா பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ மாதிரி செஞ்சார். அந்த இன்டர்வியூ மாதிரி செஞ்ச போது அவர் வந்து அவரை ஏதோ அவருடைய நம்பகத்தன்மை, அவருடைய இதெல்லாமே பொய், சரியான கணிப்பு கிடையாதுன்னு ப்ரூவ் பண்ண மாதிரி நினைச்சுக்கிட்டு, இப்ப ஹிமாச்சல பிரதேசத்துலயும் கர்நாடகாலையும் உங்களுடைய கணிப்பு சரியில்லையே, அங்க நீங்க தோத்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வச்சாரு. அதுக்கு உடனே பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லிட்டாரு, நான் அந்த மாதிரி சொல்றதுக்கான ஆதாரத்தை நீங்க காமிங்கன்ன உடனே உடனே கரண் தப்பார் அப்படியே பம்மிட்டாரு. இது மாதிரி காங்கிரஸ் என்ன பண்றாங்கன்னா, தனக்கு எதிராக யாராவது கருத்து சொன்னாலோ இல்ல தனக்கு வேண்டாததை யாராவது சொன்னாலோ அதை வந்து அவங்களுக்கு பிடிக்காம போனாக்க வேற யாராவது வச்சு அந்த மாதிரி காங்கிரஸுக்கு எதிர்த்தா கருத்து சொல்றவங்கள அட்டாக் பண்றது ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே வச்சுட்டு இருக்காங்க. பட் இந்த தரம் அதுலயும் தோத்துட்டாங்க.
இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காங்கிரஸினுடைய மிக ஆதரவாளர்கள், அதே மாதிரி அப்படின்னு சொல்றதை விட பாஜக எதிர்ப்பாளர்கள் எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து ஒரு பரப்புரையை வந்து மக்கள் மத்தியில ரொம்ப தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் 1 மந்தா நடந்துட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, குறிப்பா சொல்றேன் பாருங்க, யோகேந்திர யாதவ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி முற்காலத்துல வந்து அரசியல் கணிப்பாளர், அவர் தேர்தல் கணிப்பாளர், அவர் அரசியல் ஆய்வாளர், தேர்தல் கணிப்பாளர், ரொம்ப ஃபேமஸ், ஹிந்தி பெல்ட் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். யோகேந்திர யாதவ் ஆம் ஆத்மி பார்ட்டியில இருந்தாரு. அவர் வெள்ள தள்ளிட்டாங்க. நான் அவரை பத்தி நம்ம சொல்லவே வேணாம். ஏகே கெஜ்ரிவால் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், யார் யாரெல்லாம் தனக்கு தோதா இல்லையா அவங்களெல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா நைஸா கழட்டிக்கிட்டே வந்தார். அது பிரசாந்த் பூஷன் ஆகட்டும், குமார் விஸ்வாஸ் ஆகட்டும், யோகேந்திர யாதவ் ஆகட்டும், யாரா இருந்தாலும். அதே மாதிரி லேடிஸ்ல போன வீடியோல சொல்லியிருக்கேன் நான். அதனால எல்லாரையும் ஒன்னொன்னா ஒன்னா கழட்டி விட்டாங்க. யோகேந்திர யாதவ் வெளியில அவர் வந்து த வயர் அப்படின்னு ஒரு செய்தி நிறுவனத்துக்கு ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக வந்து 200 இடம்லாம் வரவே வராதுங்க, அதுக்கு கீழே தான் வரும், அது பார்ப்போம், பாசிபிலிட்டியே கிடையாது அப்படின்னு திருப்ப திருப்ப சொல்லியிருக்காரு. இது மாதிரி இவர் வந்து மிகப்பெரிய ஆதரவு, காங்கிரஸ் ஆதரவாளர்னு சொல்றதை விட பாஜக எதிர்ப்பாளர். அந்த இன்டர்வியூ எடுத்த மேடமும் தீவிரமான காங்கிரஸ் ஆதரவாளர், பிஜேபி எதிர்ப்பாளர், அர்ஃபா கானும் அப்படின்னு பேர். அது கூட அவங்களும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அவங்க நிறைய அது மாதிரி தான் எழுதுவாங்க, ஆர்டிகல்லாம் நீங்க பார்க்கலாம். த வயர் அப்படிங்கிற பத்திரிகையே வந்து ஆன்டி பிஜேபின்றது ரொம்ப எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அது சித்தார்த் வரதராஜன் வந்து மேல பல குற்றச்சாட்டுகள், அவர் இங்க யூஎஸ்ல இருந்துட்டு இங்க வந்து பர்மனண்டா இருக்க பார்த்தாரு, துரத்தி விட்டாங்க, உனக்கு போறோம் நீ போ அப்படின்ட்டு, நீ இந்த ஊர் ஆள் தான், இந்தியன் ஆரிஜின் ஆனா இங்க கிடையாது, நீ அங்க போ அப்படின்ட்டு அவரும் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாக்குறோம், ட்விட்டர்ல நிறைய பேரை வந்து IT wing warrior அப்படின்னு, கீபோர்டு வாரியர்னு அந்த அவங்கள வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுல சில பிரபலமானவங்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் நிறைய ட்வீட் போட்டிருக்காங்க. எல்லாரும் சொல்லக்கூடியது வந்து நம்பர் 1 பாயிண்ட், பிஜேபிக்கு 200 சீட்டுக்கு மேல வராது. இதை வந்து என்ன பண்ணணும்னா பரவலா மக்கள் மத்தியில பரப்பிடணும். அப்படியே கொண்டு போய் மண்டையில நல்லா புகுத்திட்டோம்னு வச்சுக்க, அதுதான் முதல் வேலை பாயிண்ட் நம்ம பார்க்க வேண்டியது. ரெண்டாவது பாயிண்ட் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எந்தெந்த மாதிரி ட்வீட் போடுறாங்கன்னு பாருங்களேன். சரி, மக்களுக்கு பிஜேபி மேல எதிர்ப்பா ஒரு அலை வீசிடுது, ஒருவேளை நாளைக்கு பிஜேபி ஜெயிச்சுட்டா மக்கள் அதை எப்படி எடுத்துப்பாங்க? அப்படியே சரி நொந்து போய் ஒரு வருத்தத்தோட அதை அப்படியே கடந்து பேசாம போயிடுவாங்களா, இல்ல கூட்டம் கூட்டமா தெருவுல இறங்கி போராடுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க அந்த ட்விட்டர் எல்லாத்துலயுமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது தவிர இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏதோ தகாத செயல்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த தகாத செயல்கள்னாலதான் பிஜேபி வெற்றி பெறுங்கிற மாதிரி தெரியுது, இதை யாருமே தடுத்து நிறுத்த மாட்டீங்களா மக்களே அப்படிங்கிற மாதிரி ட்வீட். இந்த மாதிரி பல விஷயங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேசிஸ்ல மாடல்ல மக்கள்கிட்ட பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது எப்படின்னா சைக்கலாஜிக்கலா ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தை பிஜேபி ஜெயிக்காது, 200 சீட்டுக்கு மேலதான் 200 சீட்டுக்குள்ளதான் வரும், அதுக்கு மேல வராது அப்படின்னு மென்டலா ப்ரிப்பேர் பண்ணாங்க. சைக்கோ வார் அப்படிங்கிறது இது. அதுக்கு தயார் பண்ணிட்டாங்களா? இப்ப ஒருவேளை பிஜேபி ஜெயிச்சு வருதுன்னு வச்சுங்க, மக்கள் அந்த மாதிரி சைக்கோ வார்ல ஆப்டுகிட்ட மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, பிஜேபி ஏதோ தகுடுத்தம் பண்ணியிருக்காங்க. இது எதை நோக்கி செல்லுது அப்படிங்கிறதுக்கு அரசியல் விமர்சகர்களும் வல்லுநர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, this is indirectly a civil war, அதை முன்னெடுக்கிறதுக்காக செய்யப்பட்ட உத்திகள் இது. It is a trick to kick start a civil war, civil unrest, not war, civil unrest அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அந்த மாதிரி தான் முன்னாடி சொன்ன மாதிரி 2 தரம் விவசாயிகள் போராட்டம். அந்த விவசாயிகள் போராட்டத்துல கடைசியில நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, முதல் டைம் நடந்ததுல வந்து ஏன் வந்து விவசாயிகளை வந்து ஆக்ஷன் எடுக்கல பிஜேபி அப்படின்னா, அவங்க எடுத்தான்னா மக்களுக்கு புரியாது. ரெண்டாவது இதுலதான் அது புரிஞ்சுது, அது காலிஸ்தானுடைய ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மக்கள் வந்து அமோகமா ஆதரவு தெரிவிச்சாங்க கவர்மெண்ட்டுக்கு. மக்கள் தான் இங்க முக்கியம், அவங்க தான் வந்து டெசிஷன் எடுக்கணும். அது மாதிரி அந்த போராட்டங்கள் நடந்தது. அதே மாதிரி சிஏஏ போராட்டத்தை அது விவசாயிகள் போராட்டத்துக்கு ஓப்பனா பஞ்சாப் சீஃப் மினிஸ்டரும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆதரவு கொடுத்தாங்க. அதே மாதிரி அடுத்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இந்த சிஏஏக்கு அகேன்ஸ்டா ஒரு போராட்டம் நடந்தது. எல்லா லேடிஸும் வந்து குழந்தை குட்டியில இருந்து வச்சிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு கமிட்டி நடந்தது. சஞ்சய் ஹெக்டேன்னு ஒருத்தர் போய் நீங்க போய் உண்மை அறிந்து வா அப்படின்னு அனுப்பினார். அவர் வரத்துக்கு முன்னாடியே இந்த தீஸ்தா சீதல்வாடுன்னு ஒருத்தருங்க, அவங்க வந்து ஒரு என்ஜிஓ எடுத்து ஏகப்பட்ட கோடிக்கணக்கில் பணத்தை சுருட்டிருக்காங்கன்னு அவங்க பேர்ல கேஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க போய் அந்த அங்க இருக்கிற பெண்களுக்கு இந்த தீஸ்தா சீதல்வாடு வந்து குஜராத் கலவரத்துக்காக அங்க இருக்கிற முஸ்லீம்களுக்கு ஆதரவா கேஸ்லாம் போட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாம் ஃபைசல் ஆயிடுச்சு, இதுவும் கிடையாது, நீ சொல்ற குற்றச்சாட்டு எல்லாமே போகஸ் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அவங்க அந்த தீஸ்தா சீதல்வாடு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த லேடிஸ் கிட்ட போய் அவங்க டியூட்டர் பண்றாங்க, அதாவது சொல்லி கொடுக்குறாங்க. அவர் வருவாரு, சஞ்சய் ஹெக்டே வருவாரு, இந்த மாதிரி கேள்வி கேட்டா நீங்க இப்படி பதில் சொல்லுங்க, இந்த மாதிரி கேட்டா இப்படி பதில் சொல்லுங்கன்னு எல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம் வீடியோல. அந்த மாதிரி கலவரங்களை உண்டு பண்ணக்கூடிய சான்ஸ் டெஃபினட்டா இருக்கு. ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறமா இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும், நடக்கக்கூடும் அப்படிங்கிறது வந்து வல்லுநர்களுடைய பேச்சா இருக்கு. இந்த மாதிரி அவங்க எதிர்பார்க்கறாங்க, அது வரலாம் அப்படின்னு. சரி, அப்ப கவர்மெண்ட் என்ன சும்மா இருக்க மாட்டாங்க, இருக்காது. அவ்வளோ வந்து டெஃபினட்டா வந்து அந்த மாதிரி அவ்வளோ பெரிய பெரிய போராட்டங்கள் எல்லாமே பார்த்தவங்க. அது என்னத்துக்குங்க, நீங்க யோசிச்சு பாருங்களேன், சீனாவே அடிச்சு விரட்டி கல்வான் ரிவர்ல தூக்கி போட்ட வந்தவங்க நம்ம வீரர்கள்லாம். அவ்வளோ ஸ்ட்ராட்டஜிஸ் அழகா பண்ணியிருக்கும் போது இது ஹேண்டில் பண்றது ஒன்றும் கஷ்டம் இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.